ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். This is Kalairaj. T N P S C மற்றும் தமிழ்நாடு போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான திறனறிவு மற்றும் புத்திக்கூர்மை தேர்வுகளில் மீசிமா மற்றும் மீபேவா அதை பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? ஸோ இந்த மீசிமா மீபேவெல்லாம் ஆல்ரெடி நம்ம போன வீடியோக்களில் மீசிமானா என்ன, மீபேவா என்ன, அதுக்கான அடிப்படையான விஷயங்கள், அப்போ அது மட்டும் இல்லாமல் அதை சார்ந்த கேள்விகள் தான் வந்து பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோலையும் இன்னும் என்ன வகையான கணக்குகள், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து என்ன கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க, அதை சார்ந்த கணக்குகள் எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை முழுமையாக வந்து பாருங்கள். ஸோ முதல்ல இந்த கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். முப்பத்தைந்து அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சில எண்கள் வந்து கொடுத்துருக்காங்க. முப்பத்தஞ்சு, நாற்பத்தி ஒம்பது, பதினாலு எண்கள் இருக்குது. அதே போல் மீபேவா காண்கன்னு கேட்குறாங்க. போன வீடியோக்கள் உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா இந்த கணக்கை வந்து எளிமையாக உங்களால் போட்டுற முடியும். சப்போஸ் போன வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். ரைட். ஸோ இங்கே வந்து நமக்கு பவரில் கொடுத்துருக்காங்க. ஆஸ் வெல் அஸ் பவருக்கு முன்னாடி நமக்கு எண்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம், அந்த எண்களுக்கு நம்ம மீபே வந்து கண்டுபிடிப்போம் இல்லைங்களா? ஸோ முதல்ல அந்த எண்களுக்கு மீபே வந்து கண்டுபிடிக்கலாமா? ஸோ என்னென்ன எண்கள் கொடுத்துருக்காங்க நமக்கு? முப்பத்தி ஐந்து, நாற்பத்தி ஒன்பது, பதினாலு அப்படின்னு சொல்லிட்டு மூணு எண்கள் கொடுத்துருக்கான். ஸோ அதுக்கு வந்து நம்ம மீபேவை கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த மூணு எண்களும் பொதுவாக வகுப்படுத்தக்கூடிய எண் என்ன அப்படின்னா ஏழு தான். ஏன்னா இந்த நாற்பத்தி ஒன்பது ஏழால் மட்டும் தான் வகுப்படும் இல்லைங்களா? ஸோ ஏழு. அப்போது ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, ஏழு ஏழு நாற்பத்தொம்பது, ஏழு ரெண்டு பதினாலு. அப்போ நமக்கான மீபிஓ என்னங்க கிடச்சிருக்கு? நமக்கு மீபிஓ வந்து பார்த்திங்கன்னா ஏழு கிடச்சிருக்கு அந்த எண்களுக்கு, சரிங்களா? அடுத்து நமக்கு பவரில் பார்க்குற எல்லாமே X O Z, X O Z, X O Z இருக்குது. அப்போ பொதுவாக அது வந்து எடுத்து எழுதிப்போம், X Y Z. Right. So எக்ஸில் பவரில் எது கம்மி? இங்கே எக்ஸ் பவர் ஃபைவ் இருக்குது, எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, வெறும் எக்ஸ் இருக்குது. அப்போது வெறும் எக்ஸ் மட்டும் எடுத்துக்கலாம், அந்த எக்ஸ் அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒயில் எது பவர் கம்மி? இங்கே ஒய் க்யூப் இருக்குது, இங்கே ஒய் இருக்குது, இங்கே ஒய் ஸ்கொயர் இருக்குது. அப்போ வெறும் ஒய், அந்த ஒய் அப்படியே இருக்கட்டும். அடுத்து இசட்டில் எது பவரில் கம்மி? இசட் பவர் ஃபோர் இருக்குது, இசட் க்யூப் இருக்குது, இசட் ஸ்கொயர். அப்போ இசட் ஸ்கொயர் தான் பவரில் கம்மியாக இருக்குது. அப்போ இசட் ஸ்கொயர். அப்போ நமக்கான விட என்னங்க? ஏழு X Y Z square. So இதுதான் நமக்கான ஆன்சர், சரிங்களா? ரைட். ஸோ இந்த கணக்கு வந்து ரொம்ப எளிமையான ஒரு கணக்கு தாங்க, சரிங்களா? ஆல்ரெடி நம்ம போன வீடியோவில் பார்த்துருப்போம். எண்கள் கொடுத்தாங்கன்னா எண்களுக்கு தனியாக மீப்பை கண்டுபிடிக்கணும். பவரில் வந்து பொதுவாக இருக்கக்கூடிய பவர் எடுத்துக்கணும். அதாவது மூணுத்துலேயும் எக்ஸ் இருந்துச்சுன்னா மூணுத்துலேயும் எக்ஸ் இருக்கணும். அதே போல் பவரில் இருக்கிற பவரில் கம்மியாக இருக்க பவர் தான் நம்ம எடுத்துக்கணும் மீபிஓவை பொறுத்தவரை. பெருசுன்னா சின்ன சின்ன ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். ரைட். அடுத்து ஒரு வழியாக நம்ம மீபிஓ வந்து பவரில் கொடுத்தாங்கன்னா எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்து கிடச்சிருக்கும். அடுத்து நம்ம மீசிமாவுக்கு போக போகிறோம், சரிங்களா? ரைட். மீசிமா மீசிமா வந்து என்னங்க? மீச்சிறு பொது மடங்கு, மீச்சிறு மடங்கு இல்லைங்களா? ரைட். ஸோ சிறு அப்படின்னா பெருசு ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்படியே ஆப்போசிட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ஸோ இங்கே நமக்கு ரெண்டு கொடுத்துருக்கான். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா எக்ஸு க்யூபு ஒய் ஸ்கொயர், இன்னொன்று எக்ஸ் ஒய் இசட் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ரெண்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ரைட். ஸோ மீசிமா பொறுத்தவரை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கொடுத்துருக்கக்கூடிய எல்லாத்தையும் எடுத்து எழுதிக்கணும். சரிங்களா? ஸோ இங்கே வந்து நமக்கு எக்ஸ் ஒய் இருக்குது, இங்கே எக்ஸ் ஒய் இசட் இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், எக்ஸு ஒய் இசட்டு மூணுத்தையும் எடுத்து எழுதிக்கணும். சரிங்களா? ஒன்று மட்டும் எழுதக்கூடாது, மூணுத்தையும் நீங்கள் என்ன பண்ணணும், எடுத்து எழுதிக்கணும். மீசிமா பொறுத்தவரை எல்லாத்தையும் எடுத்து எழுதிக்கணும். மீபியை பொறுத்தவரை பொதுவாக இருக்கிறது மட்டும் தான் எடுப்போம், இங்கே வந்து எல்லாத்தையும் எடுத்து எழுதிப்போம். சரிங்களா? அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சிறு அப்படின்னா பெருசு ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். அப்போ பவரில் இருக்கிற அதிக பவர் தான் எடுத்துக்கணும். அப்போ இங்கே எக்ஸ் இருக்குது, எக்ஸ் கியூப் இருக்குது, எது எடுத்துக்கணும்? நம்ம எக்ஸ் கியூப் தான் எடுத்துக்கணும் இல்லைங்களா? So X cube. அதே போல் இங்கே ஒய் இருக்குது, ஒய் ஸ்கொயர் இருக்குது, எது எடுத்துக்கணும்? நம்ம ஒய் ஸ்கொயர் தான் எடுத்துக்கணும். இங்கே இசட் இருக்குது, இங்கே இசட் இல்லை. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், இசட்டையும் கூட சேர்த்துக்கணும். சரிங்களா? அப்போது நமக்கான மீசிமா என்னங்க, நமக்கு X cube Y square Z, இதுதான் நமக்கான மீசிமா. சரிங்களா? ரைட். ஸோ ஓரளவுக்கு புரிஞ்சுதுங்களா மீபிஓவுக்கும் மீசிமாவுக்கும் உள்ள வித்தியாசம்? சரிங்களா? மீசிமானா எல்லாத்தையும் எடுத்துக்கணும், மீபிஓனா பொதுவாக இருக்கிறது மட்டும் தான் எடுத்துக்கணும். மீசிமானா பவரில் அதிகமாக இருக்கிறத எடுத்துக்கணும், மீபிஓனா பவரில் கம்மியாக இருக்கிறத எடுத்துக்கணும். அவ்வளோதான். சரிங்களா? ஸோ பவரில் கொடுத்தாங்க அப்படின்னா எப்படி சமம் கொடுத்தாலும் நம்மளால் இப்போது புரிஞ்சிக்க முடியும் இல்லைங்களா? ரைட். அடுத்த கணக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மீசிமா வந்து கேட்குறாங்க. ஸோ மீசிமா கேட்குறதுக்கு முன்னாடி அந்த பவருக்கு முன்னாடி வந்து நமக்கு சில எண்களை வந்து கொடுத்துருக்கான். மூன்று நான்கு அப்படின்னு சொல்லிட்டு சில ரெண்டு எண்கள் இருக்குது. ஸோ முதல்ல நம்ம என்ன பண்ணணும், அந்த எண்களுக்கு மீசிமா கண்டுபிடிக்கணும் இல்லைங்களா? ஸோ அப்போது மூணுக்கும் நாலுக்கும் நான் மீசிமா கண்டுபிடிக்கிறேன். ஸோ எதால் பண்ணலாம், மூணால் பண்ணலாம். மூணு ஒன்று மூணு, நாலு அப்படியே வந்துடும். திரும்ப நாலால் பண்ணலாம், நாலு ஒன்று நாலு, அப்போ நாலு மூணு பன்னெண்டு. ஏன்ப்பா அது பார்த்த உடனே பன்னெண்டு போட்டிருக்க வேண்டியது தானேப்பானா, உங்களுக்கு தெரியணும், அதனால தான் நான் போட்டேன். சரிங்களா? ஸோ பன்னெண்டு வந்து அப்படியே எடுத்து எழுதிப்போம். ஸோ பன்னிரெண்டு தான் நமக்கான மீசிமா. அடுத்து பவரில் இருக்கிறது இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கே ஒய் இருக்குது, இங்கேயும் எக்ஸ் இருக்குது, இங்கே ஒய் இருக்குது. ஸோ அதை அப்படியே எழுதிக்கலாம், எக்ஸு ஒய். இங்கே இசட் இருக்குது, ஆனால் இங்கே என்ன இல்லை, இசட் வந்து இல்லை. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், மீசிமம் பொறுத்தவரை எல்லாத்தையும் எடுத்து எழுதிக்கணும். சரிங்களா? அடுத்து பவரில் அதிகமாக இருக்கிறத எடுத்துக்கணும். இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே எக்ஸ் கியூப் இருக்குது. அப்போ எது எடுத்துக்கணும் நம்ம, எக்ஸ் கியூப். அடுத்து இங்கே ஒய் இருக்குது, இங்கே ஒய் கியூப் இருக்குது. எது எடுத்துக்கணும் நம்ம, ஒய் கியூப் எடுத்துக்கணும். அப்போ நமக்கான விடை என்னது, பன்னெண்டு X cube Y cube Z தான் நமக்கான ஆன்சர். சரிங்களா? அப்போது சி தான் நமக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ எளிமையாக புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? டவுட் இல்லைல்ல? மீபிஓவுக்கும் மீசிமாவுக்குள்ள வித்தியாசம் புரிஞ்சிச்சுல? அப்போது நமக்கு எக்ஸாமில் எப்படி கேட்டாலும் நம்ம போட்டுருவோம் இல்லையா? ரைட். சார் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கணக்கு போவோம்.
அடுத்த கணக்கு. ஸோ இங்கே நமக்கு வந்து எண்கள் எதுவும் கொடுக்கல, அதுக்கு பதிலாக ஏபிசிடிலாம் பவரில் கொடுத்துருக்கான். கொடுத்துட்டு மீசிமா வந்து கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டான். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மீசிமா வந்து கண்டுபிடிக்கலாம். ரைட். இப்போ மூணுத்துலேயும் பொதுவாக நமக்கு பொதுவாக இருக்கிறது இல்லை, மொத்தமாக ஏபிசி இருக்குது இல்லைங்களா? ஸோ நான் ஏபிசி வந்து எடுத்து எழுதிக்கிறேன். ஏ பி சி எடுத்து எழுதியாச்சு. ரைட். ஸோ ஏல எது பவரில் அதிகம்? இங்கே ஏ ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஏ இருக்குது, இங்கே ஏ இருக்குது. பவரில் எது அதிகம்? A square. So A square போட்டுக்கலாம். அடுத்து இங்கே பி இருக்குது, இங்கே பி ஸ்கொயர் இருக்குது, இங்கே வெறும் பி இருக்குது. அப்போ பி ஸ்கொயர் தான் பவரில் அதிகம் இல்லையா? ஸோ பி ஸ்கொயர் போட்டுக்கலாம். அடுத்து இங்கே சி இருக்குது, இங்கே வெறும் சி இருக்குது, சி ஸ்கொயர் இருக்குது. அப்போ சி ஸ்கொயர் தான் பவரில் அதிகம். அப்போது சி ஸ்கொயர் போட்டுக்கலாம். அப்போ நமக்கு ஆன்சர் என்னது? A square B square C square. சரிங்களா? ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். ரைட். அடுத்த கணக்கு. ஓகே. ஸோ இந்த கணக்கில் நமக்கு என்ன கேட்குறாங்க? மீசிமா வந்து கேட்குறாங்க. சரிங்களா? கேட்டுட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பவரில் இருக்கக்கூடிய அந்த ஆல்ஃபபெட்டுக்கு முன்னாடி நமக்கு சில எண்களை வந்து கொடுத்துருக்கான். அறுபத்தி ஆறு, நாற்பத்தி நாலு, இருபத்தி நாலுன்னு சொல்லிட்டு. முதல்ல நம்ம என்ன பண்ணணும்? இதுக்கு வந்து மீசிமா வந்து கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ரைட். ஏன்னா மீசிமா கண்டுபிடிக்கும் போது நமக்கு பெரிய எண்கள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் லேட் ஆகும் இல்லைங்களா? ஸோ அறுபத்தி ஆறு அறுபத்தி ஆறு இன்னொரு முறை எழுதிக்கிறேன். அறுபத்தி ஆறு நாற்பத்தி நாலு வேறு என்ன இருக்குது? இருபத்தி நாலு. ஸோ இதுக்கு வந்து நம்ம மீசிமா கண்டுபிடிக்கணும். சரிங்களா? நான் சின்ன சின்ன எண்களை வச்சு நான் போடுறேன். முதல்ல ரெண்டு வச்சு போடுவோம். ஸோ ரெண்டு முப்பத்தி மூணு அறுபத்தி ஆறு, ரெண்டு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு, ரெண்டு பன்னிரெண்டு இருபத்தி நாலு. சரிங்களா? அடுத்து பதினொன்றால் வகுப்படுத்த முடியும் இல்லையா? பதினொன்று மூணு முப்பத்தி மூணு, பதினொன்று ரெண்டு இருபத்தி ரெண்டு, இந்த பன்னெண்டு அப்படியே வந்துடும். இப்போ பொதுவாக எதால் வகுப்படுத்த முடியும்? நம்மளால் மூணால் பண்ண முடியும். மூணு ஒன்று மூணு ரெண்டு அப்படியே வந்துடும். மூணு நா நாலு பன்னிரெண்டு. கரெக்டாக? ரைட். இப்போ ரெண்டால் நம்மளால் வகுப்படுத்த முடியும் இல்லைங்களா? ஸோ ரெண்டு ஒன்று அப்படியே வந்துடும். ரெண்டு ஒன்று ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு. அப்போ இது எல்லாத்தையும் பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு ஒரு விடை கிடைக்கும். சரிங்களா? அப்போ நமக்கு மீசிமம் என்ன கிடைச்சிருக்கு? நமக்கு இரநூத்தி அறுபத்தி நாலு அப்படின்னு கிடைக்கும். சரியா? பெருக்கி பாருங்கள், கூட்டி கழித்து பாருங்கள். ரைட். அடுத்து நமக்கு பவரில் ஏபிசி வந்து இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த ஏபிசி வந்து அப்படியே எழுதி எழுதிக்கலாம். ஏ பி சி பவரில் இருக்குது. ஸோ ஏல எதுங்க பவரில் நமக்கு அதிகமாக இருக்குது? இங்கே ஏ பவர் ஃபோர் இருக்குது, ஏ க்யூப் இருக்குது, ஏ ஸ்கொயர் இருக்குது. அப்போது ஏ பவர் ஃபோர் தான் பவரில் அதிகமாக இருக்குது இல்லையா? அப்போ ஏ பவர் ஃபோர். அடுத்து பியில் பி ஸ்கொயர் இருக்குது, பி பவர் ஃபோர் இருக்குது, பி க்யூப் இருக்குது. அப்போ பி பவர் ஃபோர் தான் பவரில் அதிகமாக இருக்குது, அதனால் பி பவர் ஃபோர். இங்கே சி க்யூப் இருக்குது, சி ஸ்கொயர் இருக்குது, சி பவர் ஃபோர் இருக்குது. அப்போ சி பவர் ஃபோர் தான் பவரில் அதிகமாக இருக்குது. ஸோ நமக்கு விட என்ன? இரநூத்தி அறுபத்தி நாலு ஏ ஸ்கொயர், சரி A power four, B power four, C power four. So இதுதான் நமக்கான ஆன்சர். சரிங்களா? ரைட்.
ஸோ இந்த டைப் ஆஃப் சம் இதோட நம்ம ஓரளவுக்கு நமக்கு முடிச்சுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ மீபேவாக இருக்கட்டும் மீசிமா இருக்கட்டும் ரெண்டுக்குள்ள வித்தியாசம் வந்து நமக்கு புரிஞ்சிருக்கும். மீசிமானா என்ன பண்ணணும், மீபேவானா என்ன பண்ணணும்னு புரிஞ்சிருக்கும். ஸோ இந்த கணக்குகளே யாருக்கா சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செஷனில் நம்ம பார்த்த வரையும் இந்த எல்லா கேள்விகளும் உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். உங்களுக்கு யாராவது டவுட் இருக்குது என்கிட்ட கேட்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய WhatsApp channel, Telegram group, WhatsApp group எல்லா லிங்க்ஸும் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அங்கே போய் ஜாயின் பண்ணிட்டு எனக்கிட்ட வந்து உங்கள் சந்தேகங்களை வந்து டேரெக்டாக வந்து கேட்கவும் முடியும். அதே போல் அந்த குரூப்ஸில் நம்ம டெய்லி க நடத்தக்கூடிய டெய்லி போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாத்தையும் அங்கே வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அங்கே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ டேரெக்டாக அங்கேயே நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப அவங்களுக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஃப்யூச்சரில் வரக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. So thank you for வாட்சிங் this video. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இதே போல் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you, நன்றி, வணக்கம்.